ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம கதையில குருகுலத்துல நடக்கிற ஒரு அருமையான விஷயத்தை பத்தி பார்ப்போம். அந்த குருகுலத்தோட முன்னாள் மாணவர்களான இரண்டு பேர் வராங்க. தன்னோட குருவை பார்த்து அவரிடம் ஆசியும் வாங்குறாங்க. அவரு தன்னோட சீடர்களை பார்த்து, வாருங்கள் குழந்தைகளே, உட்காருங்கள் அப்படின்னு அவரோட அன்பை பரிமாறிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த சீடர்கள்ல ஒருத்தர் தன்னோட குரு கிட்ட ஒரு, ஐயா எனக்கு உங்களோட அறிவுரை தேவை அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு குருவும் சரி கேள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த சீடன் எழுந்து, வாழ்க்கையில நீங்க என்ன எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்களோ அதை தான் நடைமுறையா வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆஹ் நீங்க சொல்லிக் கொடுத்த மாதிரியே என்னோட தியானத்தையும் நான் பின்பற்றிக்கிட்டே இருக்கேன். ஆனா சில நேரம் என்னையும் அறியாம ஏதோ ஒரு தவறு பண்றேன்னு நான் நினைக்கிறேன். அது என்னவோ என் மனசுக்குள்ள கொஞ்சம் உறுத்தலாவே இருக்கு. எனக்கு உங்களோட அறிவுரை தேவை அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு குரு சொல்றாரு, நீ உன்னோட தியானத்தை ஒரு நிலைப்படுத்தி உன்னோட மனச எந்தவித அலைப்பாய்தலும் இல்லாம நீ வந்து தியானத்தை மேற்கொள், கண்டிப்பா உனக்கு இதுக்கான விடை உனக்கே தெரியும்னு சொல்றாரு. அப்போ சீடன் சொல்றாரு, என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நான் பயிற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் ஏன் முடியலைன்னு என்னால தெரியல. எனக்கு எனக்கு வர எண்ணம் தவறுன்னு எனக்கு தெரியுது, ஆனா என்னால அதை திருத்திக்க முடியலன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு குரு சொல்றாரு, சரி முதல்ல உன்னோட தியானத்தை சீராக செய், பிறகு தவறு செய், பின்னரும் தியானத்தை சீராக செய், பிறகும் தவறு செய். சிறிது நாள் கழிச்சு உனக்கு எது தேவையோ அது உன்னுடனே இருக்கும். உன்னை விட்டு போகணும்னு நினைக்கிறது கண்டிப்பா உன்னை விட்டு போயிடும். இதுல எதுவா இருந்தாலும் உன் மனது போல் நீ வாழ், உனக்கான வாழ்க்கை உன்னுடையது அப்படின்னு அவருக்கு அறிவுரை சொல்லி முடிக்கிறாரு. இதுல இன்னொரு ஒரு சீடன் எழுந்து கேட்கிறாரு, ஆஹ் குருவே எனக்கு எல்லாமே இருக்கு, நிறைய செல்வம் இருக்கு, எல்லாமே எல்லா வளமுமே என்கிட்ட இருக்கு. ஆனா என்னவோ என் மனசுல மகிழ்ச்சியே இல்லை. இந்த மகிழ்ச்சியை கொண்டு வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு குருட்ட. அப்ப குரு, மகிழ்ச்சி என்பது நீ தேடி சென்றாலும் கிடைக்காது. உன்னிடம் உள்ளவற்றை நினைத்து நீ ஏற்படுத்தி கொள்ளுவதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கான மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு. அப்போ சீடனுக்கு புரியல. ஆஹ் குருவே எனக்கு இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே குரு அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு பூந்தோட்டத்துல நிறைய பட்டாம்பூச்சிகள் பறந்துகிட்டு இருக்கு. அதை பார்த்த குரு தன்னோட சீடனை பார்த்து, போ அதிலிருந்து ஒரு பட்டாம்பூச்சிய பிடித்துட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே எழுந்து போன சீடன் அங்க இருக்கிற பட்டாம்பூச்சியில ஒன்னு பிடிக்கிறதுக்காக வேகமா போறாரு.
ஆனா என்னவோ அவர் கையில அது பிடிபடவே இல்லை. பட்டாம்பூச்சி சட்டுன்னு யார் கையிலயும் பிடிபடாது தானே. சரின்னு தன்னோட குரு கிட்ட தன்னோட தோல்வியை வந்து சொல்ல வராரு. குருவே, என்னால அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க முடியல, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாரு. உடனே குரு எழுந்து தன்னோட சீடனோட கையை பிடித்துட்டு பூக்களால நிரம்பி இருக்கிற அந்த தோட்டத்தோட நடுவுல போய் ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. அப்போ அந்த பூக்கள் மேல இருக்கிற பட்டாம்பூச்சி அழகா தேனை உறிஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அதை பார்த்துட்டே ரெண்டு பேரும் மெய் மறந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க இருக்கிற பட்டாம்பூச்சி எல்லாம் அவங்கள சுத்தியும் பறக்க ஆரம்பிச்சது. அதுல ஒன்னு ரெண்டு பட்டாம்பூச்சி தன்னோட சீடன் மேலையும் குரு மேலையும் அழகா உட்கார்ந்திருந்தது. இத பார்த்த குரு, இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது அப்படின்னு கேட்டாரு. சீடனுக்கு சரியா புரியல குரு என்ன சொல்ல வராருன்னு. அப்போ குருவே சொல்றாரு, மகிழ்ச்சிங்கிறது இந்த பட்டாம்பூச்சி மாதிரி, நீ எவ்வளவுதான் தேடி போனாலும் உன் கையில அது வராது. உன்னுடைய பணிகளை நீ செவ்வனே செஞ்சுட்டு வந்தன்னா உனக்கான சந்தோஷம் உன்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நீ உணர்வ. நம்மளோட சந்தோஷத்தை நம்ம எங்கேயும் தேடி போக தேவையில்லை, நம்மளை சுத்தி தான் இருக்கு. அதுல நமக்கு எது சந்தோஷமோ அதை மகிழ்ச்சியா நம்ம எடுத்துக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு குரு சொன்னதை கேட்ட சீடன், குருவே மிக்க நன்றி அப்படின்னு ரெண்டு சீடர்களும் தன்னோட குருவோட காலில் விழுந்து ஆசை பெற்று அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த கதையிலிருந்து நமக்கு தேவையான கருத்துக்களை நம்ம எடுத்துப்போம். நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா வாழணுங்கிறதையும் நம்ம கத்துக்குவோம்.